Hello viewers, Pandian store new promo. ரொம்ப கோவமாக சரவணன் வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்க. உடனே சரவணா என்னாச்சுடா ரொம்ப கோவமாக இருக்குன்னுவாங்க. மயிலும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. ஏன்னா மயில் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேன்றாங்க. அதுவும் அத்தன்றாங்க. அவள் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நம்மளை பொய் சொல்லி ஏமாத்திருக்கான்றாங்க. பாண்டியன் எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. என்னடா சொல்கிற, அப்போ வேலைக்கு போகலையா? அப்பா வேலைக்கு போகிறாப்பா, அவள் பெரிய ஆஃபீஸர் வேலைக்கு போகிறான் தானே எல்லாருக்கிட்டையும் சொல்லி சீனை போட்டுட்டு இருந்தா. ஆனால் அவள் ஆஃபீஸர் வேலைக்கும் போல ஒன்றும் போலப்பான்றாங்க. டேய் என்னடா புரியுற மாதிரி சொல்லுன்றாங்க. புரியுற மாதிரி நான் சொல்கிறேன்ட்டு எல்லா இன்சிடென்ட்டுமே சொல்கிறாங்க. அப்பா ஹோட்டல் கடையில் சாப்பாடு போடுற வேலை இந்த மாதிரி வேலைகளை தான் அவள் பார்த்துட்டு இருக்கான்னுவாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆக ஆகுறாங்க எல்லாரும். டே சரவணா என்னடா தேவையில்லாத பேசிட்டு இருக்கன்றாங்க. மயில் நல்லா படிச்சிருக்க, நல்ல வேலைக்கு தான் போவா, சும்மா ஏன் இப்படி பேசிட்டு இருக்க, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கப்பா, அவளவே கேளுங்க, எச்ச பாத்திரம் எடுத்து அங்கே சர்வர் வேலை பார்த்துட்டு இருக்காப்பா, பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமான்றாங்க. கேட்ட உடனே சரவணா சொல்றது உண்மையாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மயிலும் ரொம்ப சைலண்டாக இருக்காங்க. சைலண்டாக இருக்கிறத வச்சு பார்த்தா தெரியலையப்பா அவ பொய் சொல்லியிருக்கான்ட்டு சொல்லுமான்றாங்க. ஆமாம் மாமா, நான் ஹோட்டல் கடையில் சர்வர் வேலை தான் பார்த்தனோடனே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்கு. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.